Hello friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Hope you all are doing good. எல்லாருமே வந்து நோன்பு பீரியட் எல்லாமே முடிஞ்சு வந்து பழைய ரூட்டீனை ஸ்டார்ட் பண்ணியிருப்போம் இல்லையா? என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டிங்கன்னா வந்து நோன்பு பீரியட் வந்து எனக்கு ஈஸியான ஒரு டைம் வந்து. ஏன்னா ஈவினிங் வந்து இஃப்தாருக்கு ஏதாச்சும் செஞ்சு முடிஞ்சோடனே நம்ம சஹருக்கு செஞ்சால் அதோடய வேலை முடிஞ்சிடும். நம்ம டெய்லி ரூட்டீனில் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ பிரேக்ஃபாஸ்ட்டு, லஞ்சு, டின்னரு இது மூணுமே வந்து நம்ம டெய்லி செய்யும் போது அதுக்கே நம்ம என்ன செய்கிறதுன்னு யோசிக்கிறது வந்து ஒரு பெரிய ஒரு கோர்ஸ் இல்லையா? என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டிங்கன்னா வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தான் நான் மிச்சமே யோசிப்பேன். மார்னிங் ஹரிபரியான டைமில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குயிக்காகவும் ஈஸியாகவும் செய்யக்கூடிய மாதிரி பிரேக்ஃபாஸ்ட் இருந்தால் தான் நம்மளுக்கு எல்லா வேலையுமே முடிச்சுட்டு கொஞ்சம் ஏர்லியாக வீட்டிலேருந்து கிளம்பி போகலாம் இல்லையா? ஸோ அப்படியான டைமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து நான் மோஸ்ட்லி செய்யக்கூடிய ரெசிபீஸில் இன்றைக்கி ஒரு ரெசிபியை தான் உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து dates bun தான். நம்ம ஹெல்த்தியாகவும் நம்ம வீட்டிலேயே செய்கிறதுனால உங்களுக்கு முழு திருப்தியாகவும் உங்கள் வீட்டில் பசங்களுக்கு ஸ்கூல் லஞ்ச் பாக்ஸுக்கு தாராளமாக செஞ்சு கொடுக்கலாம். இந்த டேட்ஸ் பன்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் முந்தின நைட்டே வந்து நீங்கள் கம்ப்ளீட்டாக பேக் பண்ணி வச்சுட்டிங்கன்னா மார்னிங் உங்கள் வேலை கம்ப்ளீட்டாகவே ஈஸியாகிரும். ஈஸியான ஹெல்த்தியான dates bun recipe தான் இன்னைக்கு பார்க்க போகிறீங்க. ஸோ வீடியோ லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்றைக்கி சாஃப்டான இந்த dates bun செய்கிறதுக்கு Ingredients என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஒன் கப் மில்க் எடுத்துக்கோங்க. அது கொஞ்சம் வார்மாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த மில்க்குக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஒன் டேபிள் ஸ்பூன் ஈஸ்ட்டும் ஒரு த்ரீ டேபிள் ஸ்பூன் சுகரையும் சேர்த்துக்கோங்க. ஈஸ்ட்டும் சுகரும் ஆட் பண்ணதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா வந்து அதை கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து அதை கொஞ்சம் ரெஸ்ட்டில் விட்டுடுவோம். ஏன்னா வந்து கொஞ்சம் ஈஸ்ட் வந்து ஆக்டிவ் ஆனதுக்கு பின்னாடி நம்மளுக்கு தேவையான மற்ற இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் சேர்த்து நம்மளுக்கு டோ சேர்த்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். இன்றைக்கி இந்த டேட்ஸ் பன்னுக்கான டோவை பார்த்தீங்கன்னா வந்து நான் இன்றைக்கி ஸ்டாண்ட் மிக்சரில் தான் செய்ய போகிறேன். நீங்கள் ஸ்டாண்ட் மிக்சர் இல்லைன்னா நீங்கள் கவலையே வேணால், நீங்கள் கையை வச்சு நீங்கள் செய்யலாம். கையை வச்சு செய்யும் போதும் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் சாஃப்டாக வருமா இல்லையான்ற ஒரு டவுட் கூட உங்களுக்கு தேவையே இல்லை. ஏன்னா நான் இன்றைக்கி செய்யக்கூடிய இன்க்ரீடியண்ட்டை வச்சு நீங்கள் கொஞ்சம் நீங்கள் வந்து நீட் பண்ணாலே வந்து உங்கள் பன் வந்து நல்லா சாஃப்டாக வரும். ஸோ இந்த மெத்தட்லேயே வந்து நீங்கள் கையை யூஸ் பண்ணுறேன்னா நீங்கள் அதே மாதிரி யூஸ் பண்ணி செஞ்சுக்கோங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் லேட் ஆகி பின்னாடி பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஒன் எக் மாதிரி நான் அதோடய சேர்த்துக்கொள்கிறேன். இதுக்கு ஒரு த்ரீ கப்ஸ் ஃப்ளாரையும் இதோடய சேர்த்துக்கொள்வோம். நம்ம த்ரீ கப்ஸ் ஃப்ளார் ஆட் பண்ணதுக்கு பின்னாடி அதுக்கு ஒரு டூ டேபிள் ஸ்பூன் மாதிரி மில்க் பவுடர் சேர்த்துக்கொள்வோம். இந்த டைமில் உங்களுக்கு ஒரு டவுட்டுன்னு வரும்னு நினைக்கிறேன். வந்து ஆல்ரெடி நம்ம மில்க்கும் ஆட் பண்ணியிருக்கிறதுனால மில்க் பவுடரும் அவசியமான உங்களுக்கு ஒரு டவுட்டுன்னு வரும். இந்த டேட்ஸ் பண்ணை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து அந்த டேட்ஸோடு நம்ம டோவும் வந்து டேஸ்ட்டாக இருக்கும் போது தான் அது வந்து ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக பர்ஃபெக்டான ஒரு டேஸ்ட்டான ஒரு டேட்ஸ் பண்ணாக வரும். ஸோ நீங்கள் எக்ஸ்ட்ராவாக வந்து ஒரு டூ டேபிள் ஸ்பூன் வந்து மில்க் பவுடர் சேர்க்கும் போது அந்த டோ வந்து எக்ஸ்ட்ரா ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும்.
லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஹாஃப் கப் பட்டர் மாதிரி லைட்டாக மெல்ட் பண்ணி அதோடய சேர்த்துருக்கேன். நீங்கள் இந்த டோ மேக் பண்ணுறதுக்கு வந்து ஸ்டாண்ட் மிக்சர் யூஸ் பண்ணுறீங்களா இருந்தால் இதை நீங்கள் நம்பர் ஒன்ல போட்டு நீங்கள் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மாதிரி வந்து நீங்கள் நீட் பண்ணி எடுத்தாலே போதும். நீங்கள் கையில் தான் டோ நீட் பண்ணுறீங்களா இருந்தால் நீங்களுமே வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து டோரை கொஞ்சம் ஸ்ட்ரெச் பண்ணி நீங்கள் நீட் பண்ணிங்கன்னா உங்களோட டோ வந்து நல்லா சாஃப்டாக வந்துடும். ஸோ ஆல்மோஸ்ட் வந்து ஃபைவ் மினிட்ஸ் வந்து முடிஞ்சாச்சு. நான் இப்போ வந்து ஸ்டாண்ட் மிக்சர் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம டோ எப்படி வந்திருக்குன்றதை நான் உங்களுக்கு காட்டிடுறேன். இந்த டோவை பொறுத்த வரைக்கும் நான் ஆட் பண்ணியிருக்க மில்க்கும் எக்கையும் தவிர வேறு எந்த ஒரு வெட் இன்க்ரீடியன்ஸுமே வந்து நான் இதுக்கு நான் ஆட் பண்ணலை. ஸோ அந்த இன்க்ரீடியண்ட்டில் வச்சு தான் இந்த டோவை நான் மேக் பண்ணியிருக்கேன். இந்த டோவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து கையில் ஸ்டிக் ஆகாமல் நம்ம இந்த மாதிரி செய்யும்போது நான் வீடியோவில் காட்டுற மாதிரி நீங்கள் இந்த மாதிரி டோ வந்து ஹேங் பண்ணும்போது அது ஸ்லோவாக ஃப்ளோ ஆகிற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் உங்கள் டோ வந்து பர்ஃபெக்டாக வந்திருக்குன்றது தான் மீனிங் அது. ஸோ இப்போ இந்த டோவை நான் வந்து நான் ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இது ஒரு டபுள் சைஸ் வர காட்டியும் நான் வெயிட் பண்ணுறேன். நம்ம எப்பயுமே வந்து எந்த ஈஸ்ட் டோக்குமே வந்து ரைஸ் பண்ணுறதுக்கு நம்ம ரெஸ்ட்டில் விட்டோம்னா அது வந்து நீங்கள் ஒரு ஒன் ஹவரோ இல்லாட்டி ஒன் அண்ட் ஹாஃப் அன் ஹவரோ அந்த டைம் வர காட்டி நீங்கள் வெயிட் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. உங்கள் டோ எப்போ வந்து டபுள் சைஸுக்கு வருதோ அப்போ வந்து நீங்கள் உங்களோட ப்ரோசஸை ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா அந்த டைம் வந்து கரெக்டாக இருக்கும். இன்றைக்கி ரெசிபிக்கான மெயின் இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த dates தான். டேட்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து நான் சீடு இல்லாமல் சீடு எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிவிட்டு நான் ஒரு டூ கப்ஸ் மாதிரி எடுத்திருக்கேன். இந்த டேட்ஸை பொறுத்த வரைக்கும் நான் வாட்டரில் சோக் பண்ணவோ எதுவுமே இல்லை, ஜஸ்ட் சீடை மட்டும் ரிமூவ் பண்ணிட்டு அப்படியே எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதுக்கு ஒரு one and half tablespoon மாதிரி கீ சேர்த்துக்கோங்க. அதோடய வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஹாஃப் டீஸ்பூன் மாதிரி வெனிலா எக்ஸ்ட்ராக்டும் சேர்த்துக்கோங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா வந்து இதை நான் கொஞ்சம் பிளெண்டரில் போட்டு அதை நல்லா ஸ்மூத்தான பேஸ்ட் வர மாதிரி கொஞ்சம் பீட் பண்ணி எடுத்துடுறேன். இந்த டேட் பேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து நான் கீ ஆட் பண்ணியிருந்தேன் இல்லையா, உங்களுக்கு கீ இஷ்டம் இல்லைன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஒரு பட்டர் கூட தாராளமாக ஒரு one and half tablespoon மாதிரி லைட்டாக மெல்ட் பண்ணிவிட்டு நீங்கள் இதோடய சேர்த்திங்கனாலே போதும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா என்னுடைய dates வந்து கீ எல்லாத்தோடையும் மிக்ஸ் ஆகி ஒரு நல்ல பேஸ்டான ஒரு டோ மாதிரி வந்திருக்கு. உங்களுக்கு பார்த்தா புரியும்னு நினைக்கிறேன். நல்லா சாஃப்டாகவும் நம்மளுக்கு தேவையான சைஸில் மாதிரி ஷேப் பண்ணக்கூடிய மாதிரி ஒரு டேஸ்ட் பேஸ்ட்டாக தான் இங்கே வந்திருக்கு. உங்களுக்கு பார்த்தா புரியும்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம dates வந்து ரெடி ஆகியாச்சு. நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம எப்பயுமே ஒரு விஷயம் செய்யும் போது ஒரு பிளான் ஒன்று இருக்கும் இல்லையா. ஸோ இன்றைக்கி நான் வந்து இந்த dates bun செய்கிறதுக்கு எனக்கு ஒரு ரெகுலர் சைஸ் ஒன்று இருக்கும் இல்லையா. ஸோ அந்த சைஸுக்கு தேவையான dates அளவை வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன பவுல்ஸாக வந்து செப்பரேட் பண்ணி வைக்க போகிறேன். ஸோ நீங்கள் எந்த மாதிரி சைஸில் செய்ய போகிறீங்களோ அதுக்கு தேவையான இந்த டேட்ஸை வந்து நீங்கள் அதே ஷேப்பில் வந்து செப்பரேட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன பவுல்ஸாக வந்து செப்பரேட் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன்.
ஸோ இப்போ நம்ம ஷேப் பண்ணி வச்சிருந்த பவுல்ஸ் எல்லாத்தையுமே வந்து ஒரு சைடில் வச்சுட்டு நம்ம டோவை பார்த்துடலாம். டோவை பார்த்தீங்கன்னா வந்து நல்ல டபுள் சைஸில் ரேஸ்ட் ஆகி நல்லா பர்ஃபெக்டாக வந்திருக்கு. ஸோ இதுக்கு வந்து நான் வந்து ஃப்ளார் டஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணிடலாம். உங்களுக்கு டோவை பார்த்தா புரியும்னு நினைக்கிறேன். நல்லா சாஃப்டாகவும் கையில் ஸ்டிக் ஆகாமல் நல்லா ஸ்மூத்தாக ஹேண்டில் பண்ணக்கூடிய மாதிரி டோ வந்திருக்கு. இப்போ வந்து நான் செய்யக்கூடிய சைஸில் எனக்கு என்ன சைஸில் நான் செய்ய போகிறேனோ அதுக்கேற்ற மாதிரி இந்த டோவை வந்து நான் செப்பரேட் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். ஸோ இந்த மாதிரி நம்ம எல்லா டோவுமே வந்து செப்பரேட் பண்ணி எடுத்ததுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா வந்து இதை வந்து ரெஸ்ட்டில் விடணும்னு அவசியம் இல்லை. நம்ம ஸ்ட்ரெயிட்டாகவே நம்ம மற்ற ப்ராசஸையும் ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ நான் ஃபஸ்ட்டாக வந்து அந்த டோ வந்து செப்பரேட் பண்ணி வச்சுருந்தேன் இல்லையா, ஸோ அந்த டோவை தான் நான் ஃபஸ்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன். அந்த டோவை எடுத்து நம்மளுக்கு தின்னான லேயராக வந்து நம்ம நல்லா ரோல் பண்ணி எடுத்துடணும். நீங்கள் சர்க்கிள் ஷேப்லேயோ இல்லாட்டி ஓவல் ஷேப்பில் சரி நல்லா தின்னாக ரோல் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி டோவை ரோல் பண்ணதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா வந்து நம்ம எடுத்து வச்சிருக்கிற அந்த ஒவ்வொரு பவுல்ஸ் இருக்கு இல்லையா, dates பவுல்ஸ் இருக்கு இல்லையா, ஸோ அதில் ஒன்று எடுத்து நம்ம இந்த மாதிரி ரோல் பண்ணி ஒரு ரோலர் ஒன்றாவே எடுத்து அந்த டோவில் வச்சு நம்ம அதையுமே ரோல் பண்ண போகிறோம். நான் எக்ஸ்பிளைன் பண்ணது உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகலைன்னு விளங்கினா நீங்கள் வீடியோ பார்த்தா உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகும்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம ரோல் பண்ணி எடுத்த அந்த டேட்ஸை வந்து அப்படியே வந்து அந்த டோக்கு மேலே வச்சு அந்த டோவை ஃபுல்லாகவே வந்து நீங்கள் ரோல் பண்ணிடுங்க. அது பின்னாடி அந்த டோ எல்லா சைடுமே ஈக்குவலான ஷேப்பாக இருக்கும் வரக்காட்டியும் கொஞ்சம் கையாலே நல்லா ரோல் பண்ணி விட்டுடுங்க. இந்த டேட்ஸ் பன்னில் ஸ்பெஷலான ஒரு சைன் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த கட்ஸ் தான். இந்த கட்ஸ் இல்லாட்டி வந்து யாராலையுமே வந்து இந்த டேட்ஸ் பன்னுன்னு சொல்லி ரெக்கக்னைஸ் பண்ணவே முடியாது. ஸோ மெயினாக வந்து இந்த டேட்ஸ் பன்னுக்கு கட்டாயம் இந்த கட்ஸ் போட்டே நீங்கள் செய்யுங்க. ஸோ வீடியோவில் காட்டின மாதிரி ஒரு சைடில் மட்டும் கட் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த ரெண்டு சைடு ஓப்பன் சைடையுமே வந்து ரெண்டு சைடுமே ஜாயின் பண்ணி நல்லா சீல் பண்ணி விட்டுடுங்க.
நான் எக்ஸ்பிளைன் பண்ணதும் நான் செஞ்ச ப்ரோசஸும் வந்து உங்களுக்கு கன்ஃபியூஸாக இருந்தால் நான் இந்த செகண்ட் பன் செய்யும் போது உங்களுக்கு அந்த கன்ஃபியூஸ் இல்லாமல் போகும்னு நினைக்கிறேன். இந்த ஃபில்லிங்ஸை நீங்கள் வைக்க முன்னாடி இந்த டோவை ரோல் பண்ணும்போது முடியுமான வரக்காட்டியும் கொஞ்சம் தின்னாவே நீங்கள் ரோல் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம அந்த டேட்ஸையும் நம்ம ப்ளேஸ் பண்ணிவிட்டு அது பின்னாடி அந்த டோவை ரோல் பண்ணுறோம் இல்லையா? ஸோ அதனால அந்த பன்னும் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக பெருசு இல்லாமல் கொஞ்சம் மீடியம் சைஸில் இருக்கணும்னா நம்ம இந்த ரோல் பண்ணக்கூடிய டோவை வந்து கொஞ்சம் தின்னாவே ரோல் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி செய்யும்போது முக்கியமாக இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம இந்த ரெசிபிக்கு டேட்ஸ் பண்ணுன்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ இந்த டேட்ஸ் ஃபில்லிங்கை மட்டும் வந்து நீங்கள் ஜாஸ்தியாக இந்த பன்னில் வச்சிடாதீங்க. ஏன்னா நீங்கள் ஜாஸ்தியாக வச்சிங்கன்னா இந்த பன் வந்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ வந்து இன்ட்ரெஸ்ட்டாகவே இருக்காது. ஸோ எப்பயுமே வந்து இந்த டேட்ஸ் பன் செய்யும் போது டேட்ஸை வந்து கொஞ்சம் குறைவாகவே வச்சுக்கோங்க. இந்த டேட்ஸ் ஃபில்லிங் வந்து எப்பயுமே வந்து குறைவாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா வந்து அந்த பன் இருக்கக்கூடிய அந்த டோவும் அந்த டேட்ஸ் ஃபில்லிங்கும் சேர்ந்து வரும்போது ஒரு நல்ல டேஸ்ட்டை கொடுக்கும். நீங்கள் அதை ஜாஸ்தியாக டேட்ஸை வச்சிங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த டேஸ்ட்டை டேஸ்ட்டை தவிர அந்த பண்டை டேஸ்ட் வந்து உங்களுக்கு கம்ப்ளீட்டாகவே வராது. ஸோ அதனால் எப்பயுமே வந்து இந்த டேட் ஃபில்லிங்கை வந்து எப்பயுமே குறைச்சே சேர்த்துக்கோங்க. என்னுடைய ஒரு பேட்ச் டோ வந்து ரெடி ஆகியாச்சு. நம்ம எப்பயுமே ஈஸ்ட் ஆட் பண்ணி ஒரு பேக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா வந்து நம்ம அந்த ஷேப் எல்லாமே செஞ்சு முடிஞ்சு அது ஒரு டென் மினிட்ஸ் வந்து நமக்கு டவலால் கவர் பண்ணி ரெஸ்ட்டில் விடுவோம் இல்லையா? ஸோ அதே மாதிரி தான் நான் இங்கேயும் செய்ய போகிறேன். நான் எல்லா டோயுமே வந்து ஒரு பேட்ச் செஞ்சு முடிச்சதுக்கு பின்னாடி நான் அதை ஃபுல்லாகவே டவலில் கவர் பண்ணி ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து அது கொஞ்சம் ரைஸ் ஆகிறது விடுவேன். ஸோ நம்ம எப்பயுமே செய்கிற மாதிரி அடுத்த ப்ராசஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து எக் வாஷ் தான். எக் வாஷே பார்த்தீங்கன்னா வந்து நான் இங்கே ஒரு எக் எடுத்திருக்கேன். அதோட ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் மாதிரி மில்க் சேர்த்துருக்கேன். மில்க் ஜாஸ்தி சேர்த்துற வேணாம், ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் சேர்த்திங்கன்னா அந்த பன்னில் வர பேக் பண்ணி வரும்போது அதில் வந்து நல்ல ஷைனிங் ஒன்று கொடுக்கும். ஆஃப்டர் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து என்னுடைய டேட்ஸ் பன் எல்லாமே வந்து நல்ல டபுள் சைஸில் நல்லா பார்க்கறது பர்ஃபெக்டாக அழகாக வந்திருக்கு. ஸோ நம்ம எக் வாஷை வந்து இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். பன்னில் எல்லா சைடுமே படுற மாதிரி இந்த எக் வாஷ் பண்ணிக்கோங்க.
ஸோ எக் வாஷ் எல்லாமே முடிஞ்சாச்சு. நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து முக்கியமான ஒரு இன்க்ரீடியன்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து பிளாக் சீட் தான். பிளாக் சீட் dates வந்து நல்ல கம்பினேஷனும் தான், நல்ல டேஸ்ட்டும் கொடுக்கும். ஸோ அந்த பிளாக் சீடில் பார்த்தீங்கன்னா வந்து ஜாஸ்தி சேர்க்க வேணாம், ஜஸ்ட்டு வந்து லைட்டாக ஸ்ப்ரிங்கிள் பண்ணி விட்டுடுங்க மேலால். ஸோ அவனையும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு டென் மினிட்ஸ் நல்லா ஹீட் பண்ணதுக்கு பின்னாடி தான் நம்ம இந்த பன்னை வந்து ப்ளேஸ் பண்ணி பேக் பண்ணி எடுக்க போகிறோம். நம்ம ஈஸ்ட் எட் பண்ணி எந்த ரெசிபி செய்கிறதா இருந்தாலும், எந்த ரெசிபி மெயினாக பேக் பண்ணுறதா இருந்தாலும் நம்ம அவனை வந்து ஒரு டென் மினிட்ஸ் நல்லா ஹீட் பண்ணதுக்கு பின்னாடி நீங்கள் பேக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து என்னுடைய பன்னை வந்து ஒன் எயிட்டி சியில் வந்து நான் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் மாதிரி அவனில் பேக் பண்ணி எடுத்திருக்கேன்.
நம்ம பேக் பண்ணி எடுத்த இந்த பன்னை வந்து ஒரு டவலுனால் கவர் பண்ணி ஒரு டென் மினிட்ஸ் மாதிரி அந்த வார்ம்லேயே இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க.
நீங்கள் பேக் பண்ணி எடுத்ததுக்கு பின்னாடி கட்டாயமாக இந்த டவலில் கவர் பண்ணுற விஷயத்தை வந்து மெயின்டைன் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து நம்ம அந்த ஹீட்லேயே வந்து அந்த பன்னை வந்து டவலில் கவர் பண்ணும்போது இந்த பன் வந்து இன்னுமே வந்து சாஃப்ட் ஆகும். ஸோ இந்த மாதிரி வந்து ப்ரோசஸை வந்து கட்டாயம் செஞ்சுக்கோங்க. இப்போ நான் பேக் பண்ணியிருக்க என்னுடைய dates பன்னை பார்த்தீங்கன்னா வந்து நல்லா சாஃப்டாகவும் நல்லா ஃப்ளஃபியாகவும் வந்திருக்கு. இந்த பன்னை வந்து நான் உங்களுக்கு நல்லா ஓப்பன் பண்ணி காட்டுறேன். நான் ஓப்பன் பண்ணும் போதே உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன் அந்த எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்குன்னு. நம்ம மில்க் மில்க் பவுடரெல்லாம் சேர்த்து செஞ்சதுனால பார்த்தீங்கன்னா வந்து இந்த டேட்ஸோடு சேரும் போது இந்த பன் வந்து நல்லா பர்ஃபெக்டாக நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நான் எப்பயுமே வந்து மார்னிங் லஞ்ச் பாக்ஸுக்கு இந்த ரெசிபி செய்கிறதா இருந்தால் முந்தின நாள் நைட்டே வந்து பேக் பண்ணிடுவேன். இதை நம்ம பேக் பண்ணதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா வந்து இது கம்ப்ளீட்டாக கூலாகும் வர காட்டியும் டவலில் ஒன்று போட்டு அப்படியே ஃபுல்லாகவே அது கவர் பண்ணி வச்சுருங்க. அது அப்படியே வந்து ஃபுல்லாக கூலாகினதுக்கு பின்னாடி ஒரு கண்டெய்னரில் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிங்கன்னா நீங்கள் மார்னிங் எலும்பி அதை பார்க்கும்போதும் பார்த்தீங்கன்னா வந்து அதே சாஃப்டாகவும் அதே ஃப்ளஃபியாகவும் இருக்கும். ஸோ எங்கள் வீட்டில் டேட்ஸோடைய பார்த்தீங்கன்னா வந்து சீஸும் விருப்பன்றதுனால இந்த பன் வந்து நான் சீஸ் ஃபில்லிங் ஆட் பண்ணி செஞ்சுருக்கேன். அதே ப்ரோசஸ் தான், dates வைக்காமல் சீஸ் மட்டும் வச்சு செஞ்சுருக்கேன். நீங்கள் அப்படி வந்து சீஸ் வைக்கிறதா இருந்தால் கொஞ்சம் சோல்ட்டி டேஸ்ட்டான சீஸாக வச்சிங்கன்னா கொஞ்சம் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். ஸோ இந்த ரெசிபி உங்களுக்கும் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் கவலை இல்லாமல் உங்கள் கையால் உங்கள் பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு இந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுங்க. ஃபுல்லாகவே ஒரு கம்ப்ளீட்டான ஒரு திருப்தியான ஒரு ஃபீலிங் வந்து உங்களுக்கும் கிடைக்கும். See you soon with another vlog. Thank you.